Welcome to new moms. Newborn பேபியோட நாக்கில் வர மில்க் பேட்சை வந்து எப்படி சேஃப்டியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். குழந்தைங்க பால் குடித்ததுக்கப்புறம் மில்கோட ரெசிடியூஸ் வந்து நாக்கு மேலே படிகிறதுனால இது வந்து ஏற்படும். குழந்தையோட நாக்கில் மட்டும்தான் ஒயிட்டாக இருக்குது, மற்ற இடத்துலலாம் நார்மலாக தான் இருக்குது, பேபி வந்து நல்லா ஆக்டிவாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து மில்க் பேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மில்க் பேட்சை எப்படி நான் சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். ஒரு கப்பில் லைட்டாக சூடு இருக்கிற மாதிரி ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு க்ளீன் காட்டன் கிளாத்தை எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடு இருக்கிற ஹாட் வாட்டரில் காட்டன் கிளாத்தை டிப் பண்ணி தண்ணியெல்லாம் புழிஞ்சிருங்க. தென் காட்டன் கிளாத்தை கையில் சுற்றிக்கோங்க. பேபியோட நாக்கு மேலே வச்சு லைட்டாக தொடச்சி எடுங்க, அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். 2-3 டைம் அந்த மாதிரி தொடச்சி எடுத்தாலே மில்க் பேட்ச் வந்து க்ளீனாக சரியாக போகும். உங்கள் குழந்தைக்கு மில்க் பேட்ச் தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் குழந்தையோட நாக்கு மேலே, உதட்டோட வெளிப்பகுதியில், நாக்கோட உள்பகுதியில் படத்தில் காட்டின மாதிரி கர்டு மாதிரி வெள்ளையாக இருந்துச்சுன்னா இதை வந்து ஓரல் த்ரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் உடனே வந்து பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சின்ன டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். At the same time subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.